Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா normal blouse cutting தான் பார்க்க போகிறோம். தப்பே இல்லாமல் ப்ளவுஸ் கட் பண்ணணுமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மார்பு சுற்றளவு எடுத்துக்கணும். அதுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம அளவுக்கு விட்டுட்டு வைக்கணும். அது அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. டபுளாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வருதோ அதுக்கு ஏற்றாப்புல தையலுக்கு அளவு விட்டு டபுளாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா பேக்கு பின்னாடி இறக்கத்தோட அளவு எடுக்கணும். அதை ஷோல்டர்லேருந்து கீழே உள்ள டாட் வரைக்கும் உள்ள அளவு எடுத்துக்கோங்க. அதை மேலேருந்து கீழே குறிச்சிக்கோங்க. எனக்கு பதினாலு இன்ச்சு இருந்துச்சு. நான் ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, அப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டு அதை அளவு குறிச்சிக்கிட்டு மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு என்ன அளவுலாம் வேணுமோ எல்லாமே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் அளவு, அப்புறம் கழுத்தோட அகலம் வேணும், கழுத்தோட இறக்கம் வேணும், அப்புறம் ஆம்ஹோல் ரவுண்ட் அளவு தெரிஞ்சால் போதும். நம்ம ஆம்ஹோல் அளவை கரெக்டாக வரைஞ்சிடலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணுற வரைக்கும் உள்ள அளவு எடுத்துக்கலாம், டாட் அளவு. அப்புறம் கொக்கி பட்டியிலேருந்து பட்டி ஜாயின் பண்ணுற அளவு வேணும். அப்புறமா நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அதுலேருந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணுற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா இதையுமே ப்ளவுஸில் குறிச்சிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து ரெண்டு ரெண்டரை, கழுத்து ரெண்டரை, ஷோல்ட்ரு ரெண்டே ஹால், கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு. அப்புறம் ஆம்ஹோல் வந்து நான் எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு தெரிஞ்சால் போதும். உடம்போட சுட் மார்பு சுற்றளவும் ஆம்ஹோல் ரவுண்டும் கரெக்டாக ஒரே இடத்துல இருந்தால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதனால நான் கட் பண்ணுறத பாருங்கள். நீங்கள் ஆம்ஹோல் அளவு உங்களுக்கு ஆம்ஹோல் அளவு உடம்பு சுற்றளவை விட தாண்டி வந்துச்சுன்னா கீழே நம்ம ஆம்ஹோல் இறக்கத்தை ஒரு அரை இன்ச்சு இறக்கி வச்சு மறுபடியும் வளைவு வரைஞ்சி பார்க்கணும். உடம்பு அளவு தாண்டி போச்சுன்னா மேலே கொஞ்சம் தூக்கி வளைவு வரைஞ்சி பார்க்கணும். அப்படி மாறி மாறி அளவு வளைவு வந்து வரைஞ்சி பாருங்கள். ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சுன்னு ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி அளவு குறிப்பாங்க. அந்த மாதிரி அளவு குறித்து மாறி மாறி குறித்து பாருங்கள். உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டும் உடம்பு சுற்றளவும் ஒரே இடத்துல வந்து நிற்கும். அப்போ தான் நம்ம ப்ளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நானும் மாற்றி மா மாறி மாறி தான் அளவு எடுத்து குறிச்சிருப்பேன்.
பாருங்கள், எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு ஒம்பது இன்ச்சு, மார்பு சுற்றளவு ஒம்போதரை இன்ச்சு. நானும் மேலே கீழே கொஞ்சம் இறக்கி வச்சு மே வச்சு மாறி மாறி பார்த்து தான் குறிச்சிருப்பேன். கரெக்டாக ஆம்ஹோல் ரவுண்டு ஒம்பது இன்ச்சும் மார்பு சுற்றளவு ஒம்போதரை இன்ச்சும் கரெக்டாக ஒரே இடத்துல வரும். இப்போ மேலேருந்து நம்ம டாட்டு கீழே சென்ட்ரு பிடிச்சிக்கலாம். ஷோல்டர்லேருந்து கீழே வச்சு குறிச்சிக்கோங்க. அப்புறம் கொக்கிப்பட்டியிலேருந்து கீழே குறிச்சிக்கோங்க. சைடு ஜான்லேருந்து கீழே குறிச்சிக்கோங்க. நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு டாட் அந்த பக்கம் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு அளவு குறித்து வளைவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸை நேராக குறிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே உள்ள துணியை மட்டும் தூக்கிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்ரண்ட்டு தனியாக பேக்கு தனியாக கட் ஆகும். இப்போது நம்ம பேக் நெக் அளவு குறிக்கலாம். பேக் நெக்கை அளந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக சென்டரில் வச்சு அளந்து பாருங்கள், கரெக்டான அளவு கிடைக்கும். அதை பின்னாடி பேக்கில் எடுத்து குறிச்சிக்கோங்க. என்ன ஒம்பது, எனக்கு எட்டு அரை இன்ச்சு இருந்துச்சு. அதை ஆஃப் இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுட்டு மேலேருந்து கீழே குறிச்சிக்கோங்க. குறித்து வளைவு போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவுக்கு நா நாலாக ஃபோர் ஃபோல்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இது வந்து நார்மல் ப்ளவுஸ், அதனால் ஹெம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கு அந்த ஒரு இன்ச்சுக்கு அப்புறம் ப்ளவுஸை வச்சு அளவு அளவு எடுங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் அளவு ஒம்பது இன்ச்சை மேலேருந்து கீழே சரிவாக குறித்து வச்சுக்கோங்க. அதுதான் ஆம்ஹோல் ரவுண்டு. அப்புறம் மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி புள்ளி வச்சுட்டு மேலேருந்து மே மேலேருந்து வளையும் போது ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி வளையணும். கீழே ஒரு ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வளையணும். இந்த மாதிரி வளைவு போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு அளவு ப்ளவுஸை அப்படி மேலே போட்டு அளவு தைக்கிறதுக்காக தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் இடம் விட்டு அளவு குறித்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம். கிராஸ் பீஸ்க்கு ஹெம்மிங் பண்ணுறதுனா ஒன்றே கால் இன்ச்சு அளவு வச்சு துணி கட் பண்ணணும். ஒன்றே கால் இன்ச் வச்சு வச்சு கட் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு லைன் போட்டு கட் பண்ணுங்கள். சரிவாக கட் பண்ணணும், அதுதான் கிராஸ் பீஸ். நம்ம கொக்கி பட்டி வீப்பட்டி கட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு எடுத்து கொக்கி பட்டி வீப்பட்டி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பட்டிக்கு உள் துணி கொடுக்கணும், அதுக்காக ரெண்டு துணி எடுத்து பட்டிக்கு உள் துணிக்காக கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.